பசி வந்துட்டு சாப்பாடு வைக்க ஆரம்பித்தாச்சு. அவர் சாப்பாடு அள்ளி வைக்கிற பார்த்தீங்களா, எப்படி ஒத்த ஒத்தையாக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டி பிடிக்கல சாப்பாடு. இப்போ அவருக்கு தேவையான பீஸை பார்த்து பிறக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ஈரல்லாம் ரொம்ப பிடிக்கும். இவர் சாப்பிடுவார், ஆனால் நல்லா இருக்கான்னு சொல்ல மாட்டார். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவார். நான் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் சொல்லியிருப்பேன். அவர் என்னமோ சொல்லிட்டு எமனுக்கு தெரியும் நல்லா வந்திருக்கணும். ஓகே, ஒரு சாப்பிடட்டும், இல்லைன்னா என்னை கடிச்சு விட்டுருவாரு. Hello friends, back to Bhavani lifestyle. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? காடையா, முட்டையா, சிக்கனா, மட்டனா, நண்டா, சொராவா, பொறாவா, என்னன்னு சொல்லுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் தெரியுமா? எளிதான முறை, சிறப்பான சுவை. வேற என்ன, நம்ம சிக்கன் தான். வாங்க இப்போ நம்ம சமையல் பண்ணலாம். ஆனால் சிக்கன் குழம்பு சரிங்களா? ஆக்சுவலாக சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் தயிர், நல்லா புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். தேவைக்கேற்ற மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், சிக்கன் மசாலா, உப்பு. கிலோ சிக்கன் இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா போட்டு நல்லா அதை வந்து மேரினேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா கீரை, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு மூணு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகா ஸ்பூன் மிளகா ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரெஷ் மசாலா அரைச்சாச்சு. இப்போ நம்ம கடாயை வச்சிடலாம் அடுப்பில். இப்போ தேவையான பைசஸ் எடுத்துக்க. பெருஜீரகம், சின்ன ஜீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. எண்ணெய் சூடாயிட்டு இப்போ பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடணும், அப்போ தான் சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக வரும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலா போட்ட சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் மசாலா எல்லாமே போட்டாச்சு. இப்போ தேவையான கொஞ்சம் தண்ணி. இப்போ இதுக்கு இவ்வளோ தண்ணி தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா சிக்கன்லேயே வந்து நல்லா த தண்ணி விடும். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேம்லேயும் லோ லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடை இடையில கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப சிம்பிளானது, ஆனால் ரொம்ப டேஸ்டியானது. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். மீண்டும் மூடி போட்டுட்டு கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம் பத்து நிமிஷம். வெங்காயம் வந்து அடுப்பில் நமக்கு சிக்கன் ரெடி ஆகிற வரைக்கும் இப்போ கொஞ்சம் ஜீரா ரைஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு கிளாஸ் பா பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். எப்போவுமே ஜீரா ரைஸ் பண்ணுறதுக்கு முழு அரிசி எடுத்துக்கணும், அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். பின்ன அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி இலை, புதினா இலை, பெருஜீரகம், சின்ன ஜீரகம், பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு விழுது. இப்போ நான் வைக்கிற சிக்கன் குழம்பு இந்த ஜீரா ரைஸுமே ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மல்லி இலை, புதினா இலை. ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி. ஒன்று, ரெண்டு, நாலு. சுவைக்கேற்ற உப்பு. இப்போ ஒரு பாதி லெமன் அதில் புளிஞ்சு ஊற்றிடலாம். லெமன் எதுக்கு ஊற்றுறேன்னா சோறு உடையாமல் வரும். ஜீரா ரைஸில் வந்து லெமன் ஊற்றினா ரொம்ப டேஸ்டியாக வரும். இது பெரிய லெமன், அதனால் நான் பாதி லெமன் மட்டும் தான் ஊற்றுறேன். உங்களோட சின்ன லெமனாலும் முழுசாக புளிஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா இதை கிண்டிக்கலாம். இப்போ இது கொதி வர வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். நான் பாருங்கள், சிக்கனில் வந்து நிறைய தண்ணியே ஊற்றலை, இருந்தாலுமே சிக்கன் இவ்வளோ வந்து தண்ணி விட்டுருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் நல்லா வற்ற வச்சுக்கணும். ஜீரா ரைஸுக்கு ஊற்றி சாப்பிடாம பெசரி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இந்த அடுப்பில் நமக்கு கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சு அரிசி எடுத்து போட்டுடலாம். அரிசியை போட்டாச்சு, நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம் பத்து நிமிஷத்துக்கு. ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டுட்டு கீழே எதாவது அடி பிடிக்க அதையும் செக் பண்ணிக்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். சூப்பராக எளிதான முறை சிறப்பான சுவையில் ரெடி ஆகிட்டு, இன்னுமே சுவையை கூட்டுறதுக்கு கொஞ்சமாக லெமன், நிறைய வேண்டாம், சும்மா கொஞ்சம். நான் பாருங்கள் அரை லெமனில் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இன்னுமே சுவையை கூட்ட கொஞ்சம் மல்லி புதினா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்து ஆயில் மட்டும் பிரிஞ்சு வந்துட்டு ஹோட்டல் ஸ்டைலில் எளிதான முறையில் சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பீஸ் ஒன்று ஒன்றுமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரே மாதிரி வைக்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வச்சா சிக்கன் வந்து சாப்பிட்ற சிக்கன் பிரியர் வந்து இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம சிக்கன் ரெடி ஆகிட்டு. இந்த பக்கம் நம்ம ஜீரா ரைஸுமே நல்லா பொல பொல பொலன்னு வெந்து வந்துட்டு இருங்க. ஒரு அரிசி உடையாம இவ்வளோ அழகாக ஒத்த ஒத்தையாக வந்துருக்கு பாருங்க. அழகுக்கு எதுக்கு அழகு, இன்னும் கொஞ்சம் நம்ம அழகை கூட்டிடலாம். எப்போவுமே சாதம் நம்ம வடிக்கும் போது இந்த மாதிரி பிரியாணிக்கெலாம் பண்ணும் போது கொஞ்சமாக லெமன் புழிஞ்சி பண்ணான்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டும் கூடும். அரிசி ஒன்றுமே உடையாம இது பாருங்க எப்படி வந்துருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இந்த கேஸை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர். நீங்களுமே கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நான் எப்போவுமே இந்த சிக்கன்லாம் பண்ணும் போது அதுக்கு காரம் உப்பு புளிப்பு எதுவுமே பார்க்க மாட்டேன். அந்த கை கணக்கு தான் இருந்தாலுமே கரெக்டாக வரும். உப்போ கூடிராது, காரமோ கூடிராது.
இவ்வளோத்துக்கு இவ்வளோ போடணும்னு ஒரு கணக்காக போடுவேன். பை சான்ஸ் உப்பு காரம் நான் வந்து நான்வெஜ் சிக்கன் பண்ணும் போது உப்பு காரம்லாம் குறைச்சி போடுவேன். வேணும்னா மேலேருந்து கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நிறைய ஆயிட்டுனா நமக்கு கஷ்டம் பார்த்தீங்களா? ஏன்னா நான் வந்து சிக்கன்லாம் சாப்பிட்றது கிடையாது. இப்போ ஜீரா ரைஸ் நல்லா வந்து ஆற பரப்பிட்டுட்டு ஆறும் போது சோறு அப்படியே பொங்கி வருது மேலே. இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி பாருங்கள். முக்கால் வேக்காடுல எல்லாமே வச்சு மூடி வச்சனால சூப்பராக வெந்து வந்துட்டு. ஆனால் ஜீரா ரைஸ் வந்து குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிதுன்னா அது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்படி ஒன்று ஒன்றா அப்படி எடுத்து போடும் போது அப்படியே தட்டில் போடும் போது சவுண்டு வரணும், பட பட படன்னு விழணும். நினச்சதை விட நல்லா வந்திருக்கு. ஆனால் சாப்பிட்றவங்க தான் டேஸ்ட் பார்த்து சொல்லணும். உங்கள் வீட்டுக்குமே யாராவது இப்படி கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜீரா ரைஸ் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வந்து டேஸ்டியாக வரும். இந்த ஜீரா ரைஸ் ஒன்றுமே இல்லாமல் சும்மா ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிலவங்களுக்கு காரம் பிடிக்காது, குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு பிளேட்டில் போட்டு ஸ்பூனை வச்சு கொடுங்க, அவ்வளோ அள்ளி அழகாக சாப்பிடுவாங்க. நீங்கள் பசி வந்துட்டு சாப்பாடு வைக்க ஆரம்பித்தாச்சு. அவர் சாப்பாடு அள்ளி வைக்கிற பார்த்தீங்களா எப்படி ஒத்த ஒத்தையாக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டி பிடிக்கல சாப்பாடு. இப்போ அவருக்கு தேவையான பீஸை பார்த்து பிறக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ஈரல்லாம் ரொம்ப பிடிக்கும். இவர் சாப்பிடுவார், ஆனால் நல்லா இருக்கான்னு சொல்ல மாட்டார். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவார். நான் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் சொல்லியிருப்பேன். அவர் என்னமோ சொல்லட்டும், எனக்கு தெரியும் நல்லா வந்திருக்கணும். ஓகே, ஒரு சாப்பிடட்டும், இல்லைன்னா என்னை கடிச்சு விட்ருவாரு. இன்னைக்கு எளிதான முறை சிறப்பான சமையலில் சிம்பிளாக முடிச்சாச்சு. இந்த ஜீரா ரைஸ்க்கு ரொம்ப தண்ணி மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வராது. நல்லா கட்டியாக வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விரவுனா ஊற்றி சாப்பிடக்கூடாது, விரவி சாப்பிடணும். அப்போ ஜீரா ரைஸுக்கும் நம்ம இந்த கிரேவிக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் சொல்லுங்கள். நீங்கள் நான் என் சமையலை பார்த்து கற்றுக்கங்கன்னு சொல்லலை, சரிங்களா? நீங்கள் எனக்கு ஏதாவது கற்றுக் கொடுங்க. இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஒரே மாதிரி வச்சு போர் அடித்து சிக்கன் சாப்பிட்றவங்களுக்கும் பிடிக்காம போயிடும். அதனால சரிங்களா? இப்போ நம்ம கிச்சன் இந்தா இருக்குது. இப்போ இந்த ஸ்டவ்வோடையும் கொஞ்சம் லவ்வோடையும் இந்த பதிவை இத்தோட முடிக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you, see you, bye. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட ஒரு ஒரு லைக்கும் எனக்கு அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இன்னும் நம்ம ஏதாவது செய்யணும், மக்கள் நம்மளை விரும்புகிறாங்க, பார்க்குறாங்க, ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Tata, bye bye, love you.